ಅದು ರಾಮ વાલીયા પોડતાંગાણવાણો કુડ રેપા પાપા કુંડ સબ કુંડ જે બોલવા હા ઓ ஏய் ஆட்டாரக்கே ஆ என்ன நான் கேர் அண்ணா அண்ணா நீர் அம்மாக்கே அம்மா எல்லே ஆ இது ஊத்தே காவேடி பாளூறு தூறுதுலைய சீரோஜாதுது ஆ தேவரா பெம்மாலா குப்புள எட்ட சாவா நீதே எடுத்தல்லப்பா நீ आरामராக்கே சிக்கிர ஆ இந்த ஆப் அம்மாதே நேมายட்டுறேன் செல்லனா ઓકે આ બરાબર ઇદીને મેં આ દાદા બાર બાર તને ને આ બસ મને વાયા ઓર જોખરા தீ அம்மா தேவி அம்மா நாரがり நளத்ததா ஆ ஆ இடு ஓடி அனுப்பிச்ச போறோம் சிங்கிப்ரியே இங்க நவுனோம் ஓய் ஆ கே அம்மா தேவி தெக்கன திரிகுறான் रे பாவல பாருங்க ஐதே நொடானாய் ஆ கே அம்மா தேவி அம்மா கா ஆ கே அம்மா வர்றது சகம் கூடுகன்தாங்க காவெண்டி ஆ ஆயர்னு வந்து மோடி ஆ ஆ ஆ ஆ അന്ന് നാളെ കൊണ്ടുതരാ ആ അതാ वडा है अरे ये लाइक बोल हां हां और वो करते ना वो इधर का कलर दीजिए सर और तारदान में अंदर आया ना अंदर अंदर हां ये लाइक बोल आईपिन है हां चला नहीं एक हाथ रे बोल तो जाने वडा है आ रे आदमी ये हो पढ़वे को पड़ते सर तेरी अच्छा और पड़े नहीं है ऐसा माडा है हां

ஐவேரர் கல்லார் விருத்தார் நான் விஜயரட் காரை விஜயரட் காரை ஹராம் எல்லார께 யார்க்கே ஆத்தலை ஒரே அதா படமட்ட காரை அங்கரே ஆனா சட்டைடை இல்லை மேப்படி பண்ணவே மாட்டேங்க ஆ எல்லாரும் நேரガル சாசரம் கால் ஓட்டாய் பாதியா வந்து ஆ அவங்க திரத்து கரரமா ஆ சிலப காடி அப்பா ஆவரே இங்க டெவலப் ஜால்கின் பன்றவா சாரி ஒய் என்ன புக் புக் ஒய் கை சந்தமால மட்டும் கடிகொண்டா நம்ம சுக்கிரனர்து மூணே கார்ல வந்து இங்கிலிஷ் அந்த அந்த ஒட்டு பத்தgetElementById ஆமா ஆற கட்டம் நம்ம எல்லாத்தலாம் இதோ யாரோ அந்த ஆரம கொஞ்சம் மగొடு ஆ ஆ கட்டம்

இதோ நாராயண மூர்ஜாセンターல ஆயல हां नारायण हां अच्छा கால இதાડ தான் இந்த ஆட் தெலகலங்க நாய் இது என்னக்காத எகிற போடு போறோம் यार போடு போ நான் கேட்கிறேன் இது ஆட்ட

nada no, ni no.